வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
மிஸ்டர் மாதவன், கதைகள், சினிமா, நாடகம் எல்லாமே நிஜ வாழ்க்கையோட பிரதிபலிப்புகள் தான். நிழல் நிஜமாகுதுன்னு நினைக்க வேண்டாம். நிஜம்தான் கொஞ்ச நாளா நிழலா இருந்துச்சு. ப்ரொசீட்.
ராஜேஷ் துயின்று கொண்டிருக்கிறார். எதிர்பார்க்கவே இல்லை. 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு என் வீட்டுக்கு என்னை தேடி வந்து என் அன்னையார் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துவிட்டு போனார். நான் நினைத்திருப்பேனா, அடுத்த 10வது நாளில் நான் அவருக்கே இரங்கல் தெரிவிக்க வேண்டி இருக்கும் என்று? காலம் கொடியது. நெருடல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்ற வள்ளுவர் கூற்றுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு மனிதர் மறைந்து விட்டார். ராஜேஷ் என்ற ஒரு மனிதனின் மரணத்தில் 3 வருடங்கள் சூழ்ந்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு கலைஞன் இறந்து விட்டான். ஒரு முற்போக்கு சிந்தனையாளன் இறந்து விட்டான். ஓர் எழுத்தாளன் இறந்து விட்டான். ஒரே உடலில் சில மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. உச்ச நடிகராக மட்டுமே அவரை இந்த உலகம் பார்த்திருக்கும். அடிப்படையில் அவர் ஒரு பள்ளி ஆசிரியர். ஒரு பள்ளியில் ஆசிரிய பணியில் கற்பித்தலை தொடங்கி ஒரு கலைஞராக வளர்ந்து வருவதற்கு எத்தனை தடைகளை அவர் தாண்டி இருக்க வேண்டும் என்று நினைத்து பார்க்க வேண்டும்.
அவரை பத்தி நான் வந்து இப்படி இந்த ஒரு சூழ்நிலையில பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. டிசிப்ளினான பர்சன். 46 வருஷம், கிட்டத்தட்ட 46 வருஷம். முதல் படத்துல அவர் கூட கதாநாயகியை நடிச்சதுலேருந்து 10 நாள் முன்னாடி பேசும்போது கூட இன்விடேஷனோட வருவேன் அப்படின்னு நான் சும்மா கிண்டலுக்கு, பரவாயில்லையே சார் 75வது வயசுல இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு கிண்டல் அடிச்சு.
ஐயோ, ரொம்ப டிசிப்ளினுங்க. போன வருஷம் வரல என் பிறந்த நாளுக்கு அவர் வந்து என்னை வாழ்த்தினார். ஜூலை 6 நான் மறந்துட்டேன்னா கூட அவர் மறக்கவே மாட்டார். காலையில ஃபர்ஸ்ட் ஃபோன் அவர்கிட்ட தான் வரும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம ஃபர்ஸ்ட் டே எங்களோட எப்படி பழகினாரோ அதே மாதிரிதான் இந்த நிமிஷம் வரலாம் பழகினார் அவரு. நாங்கள் லாஸ்ட் மந்த் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சித்தா ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்காக திருச்சிக்கு போயிருந்தோம். அப்போ கூட நான் சொன்னேன், சார் ஞாபகம் இருக்கா திருச்சின்னாவே உங்களுக்கு என்ன சார் ஞாபகம் வரும் சொல்லுங்க, உங்களுக்கு தான் எல்லாமே ஞாபகம் இருக்குமே சொல்லுங்க. கன்னி பருவத்தில் இங்கே தான் சார் நம்ம நடித்தோம் அப்படின்னு சொன்னேன். எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணுவாருங்க. ஒரு தண்ணி கூட ஒரு ஸ்பூன் தண்ணி கூட வெளியில சாப்பிட மாட்டார். எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவார். 10 நாள் ஷூட்டிங் இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாத்துலேயுமே டயட்லேருந்து நடவடிக்கை பாவனையிலேருந்து எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி செஞ்ச மனுஷனுக்கு எப்படி எது புரியாமல் போச்சு, எப்படி இது தெரியாமல் போச்சுன்னு தான் தெரியல.
ராஜேஷ் சார் வந்து சின்ன வயசில் எனக்கு, நான் சின்ன வயசாக இருக்கும்போது கன்னி பருவத்தில்ன்ற படத்தின் மூலம் எனக்கு அறிமுகமானவர். அந்த படத்தோட நடிப்பு முதல் முதலாக நம்ம கிராமத்து பக்கம் பார்த்த ஒரு முகம் அப்படின்னு இருக்கும்போது அப்போ இருந்து அவர் நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அவர் அடுத்து பண்ண அந்த 7 நாட்கள் நிறைய முக்கியமான படங்கள், கதாநாயகனா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், பெரிய நல்ல கதாபாத்திரங்களில் ஒரு நல்ல நடிகர், ஒரு ஆசிரியராக இருந்து நிறைய படித்து அதுக்கப்புறம் நடிகராக வந்தவர். அப்புறம் சினிமாவை பற்றி நிறைய தேடி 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 படித்து, அவர் படிக்காத சினிமாவை பற்றிய புத்தகங்களே கிடையாது. உலகம் முழுக்க இருக்க சினிமாக்களை அலசி அதை நம்ம கேட்குறோமோ கேட்கலையோ, யாரும் கேட்க விருப்பப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் அவர் எல்லாத்தையும் சொல்லுவார் எல்லாருக்கும். அது நிறைய உதவும். அப்புறம் நான் மகாநதியில் வேலை பார்க்கும்போது கமல் சார் அந்த ஸ்கிரிப்டு, அவரோட உள்ள பயணம் மகாநதி. அப்புறம் நான் என்னோடய ஆட்டோகிராஃபில் எனக்கு அப்பாவா அவர் கூட ஒரு 25 நாளைக்கு மேலே நான் நடிக்கும்போது எல்லா நினைவுகளும் அப்படியே வந்து போகுது. ஆனால் அந்த மரணம் என்ன பண்ணும்? மரணம் நம்மளோட எந்த பேச்சையும் கேட்காது, அது அதை எடுத்துக்கிட்டு போயிடும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி அவரோட மரணம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, ஆனால் எந்த நினைவுகளும் நம்மளை விட்டு அகலாமல், ஐயோ ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு தான் அந்த கேள்வி வருது. மரணங்கள், எல்லாரோட மரணங்கள் நம்மளை ரொம்ப பாதிச்சிடறதில்லை, சில மரணங்கள் நம்மளை ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி இந்த மரணம் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரோட ஆத்மா, அவருடைய எல்லாமே சாந்தி அடையட்டும். அவருடைய நினைவுகள், அவருடைய படங்கள் மூலமாக அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பார் கடைசி வரைக்கும். எந்த நல்ல படங்கள் எடுத்தாலும் அவர் இருப்பார்.
நன்றி.
எல்லா விஷயத்திலுமே, அதாவது சினிமா மட்டுமில்லை, எழுத்து விஷயங்கள் மட்டுமில்லை, கவிதை மட்டுமில்லை, நாடகம் மட்டுமில்லை, எல்லா விஷயத்திலும் உலகத்துல அத்தனை விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மாமனிதன் சொல்லலாம். எத்தனையோ புக்குகள் எழுதியிருக்காரு அவர். மாமா சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர் நடிப்பையும் அந்த படம் பார்த்த உடனே ஃபோன் பண்ணி பாராட்டக்கூடியது. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து பத்திரிகை வச்சுட்டா யாராக இருந்தாலும் பத்திரிகை கொடுத்துட்டோம்னா உடனே வந்து அட்டன் பண்ணுவார். எந்த விசேஷங்களா இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர், எல்லாரையும் பாராட்டக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவர். எப்படி இது மிகப்பெரிய இழப்பு தான். அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிக்கிறேன். ஏன்னா மாமா சொன்ன மாதிரி நமக்கு நம்மளே தான் ஆறுதல் சொல்லிக்கணும். ஆனால் எப்பவும் அவர் எழுத்தும் சரி, அவர் நடிப்பும் சரி, எப்பவும் மக்கள் மனசுல இருக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
நன்றி.